Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா மீன் தான். அதுவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, அதாவது கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக, அதாவது லாஞ்சிலேருந்து இறக்குன உடனே நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃபிஷ்ஷோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய மீன் தான் நாகப்பட்டினத்தில் ரொம்ப ஃபேமஸானது. ஸோ அந்த நாகப்பட்டினத்தோட ஹார்பரில் லைவாக பிடிச்சிட்டு வந்த மீனை எப்படி ஏலம் விடுறாங்க அப்படிங்கிறத லைவாக பார்க்குறதுக்கு தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். வாங்க, எப்படியெல்லாம் ஏலம் விடுறாங்கங்கிறத போய் நம்ம லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்க இடம்தான் கடலுக்குள்ளே போயிட்டு வந்த உடனே லாஞ்சி, போட்டு இதெல்லாம் நிப்பாட்டி வைக்கக்கூடிய இடம். அதாவது ஹார்பருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிவரில், அதாவது கடலையும் ரிவரையும் கனெக்ட் பண்ணுறக்கூடிய அந்த இடத்துல தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்த தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியே கொஞ்சம் தூரம் இந்த சைடில் போயிட்டோம்னா ஹார்பரை ரீச் பண்ணிடுவோம். வாங்க, நம்ம பயணத்தை தொடருவோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் லாஞ்ச் எல்லாம் செய்யக்கூடிய இடம். இங்கே செஞ்சு தான் கடலுக்குள்ளே இறக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பருக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் என்ன பண்ணிட்டோம்னா ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு ஆள் நிற்கக்கூட இடம் இருக்காது, அந்த லெவலுக்கு கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த லெவலுக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்க தடை விதிக்கக்கூடிய காலம். அதாவது மே ஜூன் மாதத்தில் வந்து மீன் பிடிக்க தடை கொடுப்பாங்க. ஏன்னா மீன்களின் இனப்பெருக்க காலம் அது. அதனால அந்த காலத்தில் வந்து லாஞ்செல்லாம் கடலுக்குள்ளே போகக்கூடாது. அந்த தடை விதிக்கப்பட்ட நேரத்தில் வந்ததுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், எல்லாமே உயிரோடு இருக்குது பாருங்கள். இந்த நண்டெல்லாம் பாருங்களேன், அப்படியே உயிரோடு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். எந்த இதுவுமே அந்த அழுகி போயிருக்கு, இதாக இருக்கு, கொஞ்சம் நல்லா இல்லை அப்படிங்கிற முகம் சுளிக்கக்கூடிய அளவில் ஒரு விஷயமும் இருக்காது. அப்படியே லாஞ்சிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க, அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். பாருங்க, அந்த விலாங்கு மீன் அது வந்து சாக்கடையில் கிடந்துச்சு, அது நல்லா இருந்துச்சுன்னு எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்படி அன்னக்கூடையில் தான் எல்லா மீனையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு அன்னக்கூடைக்கு அவங்க வந்து ஒரு ரேட்டு சொல்லிடுவாங்க. அந்த ரேட்லேருந்து யார் அதிகமாக கேட்குறாங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படியே அதை எடுத்துகிட்டு போய் விற்கிறவங்களும் இருக்காங்க, அப்படியே வீட்டில் சமைக்கிறவங்களும் இருக்காங்க. அது அவங்கவுங்களோட இதை பொறுத்து. நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, அவங்கவுங்க ஊர் தெருவுலேயே வருவாங்க, அன்னக்கூடையில் மீன் விற்றுட்டு வராங்க. அவங்க வந்து இதுமாரி இடத்துல ஏலம் கேட்டு வாங்கிட்டு வந்து தனித்தனியாக பிரித்து விற்றுருவாங்க. அதுதான் இது பாருங்கள், இது கருவாடு விற்கக்கூடிய இடம். அதுவும் செப்பரேட்டாக தனியாகவே இருக்குது. அது வந்து தனியாக கருவாடு வேணுங்கிறவங்க எல்லாமே இந்த கருவாடு வந்து நிறைய இந்த சென்னை சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கருவாடில் மூக்கில் வச்சு மோந்து பார்த்தா கூட வாடை வராது. ஆனால் இந்த கருவாடு விற்கிற இடத்துக்கு உள்ளே போனாலே அவ்வளோ ஸ்மெல்லு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கருவாடு சுத்தமாக இருக்கும். பாருங்கள், அந்த லாஞ்செல்லாம் மூடி கிடக்குது பாருங்கள் அந்த லாஸ்ட்டில். ஏன்னா அந்த 2 மாதத்துக்கு வந்து கடலுக்குள்ளே இந்த லாஞ்சு, பெரிய லாஞ்செல்லாம் உள்ளே போகக்கூடாது அந்த தடை காலத்தினால. ஆனால் சின்ன சின்ன பைபர் போட்ஸ் எல்லாம் உள்ளே போகும். அப்படி போயிட்டு வரப்போ உள்ள காட்சியெல்லாம் எடுத்திருக்கேன். அது லாஸ்ட்டில் உங்களுக்கு இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ்ட்டில் பார்க்கலாம். அந்த பாருங்கள், இவங்க வந்து ஒரு ஏலத்தை எடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அன்னக்கூடையில் பாருங்கள், எல்லா வகையான மீனும் இருக்கும். அது எல்லாத்தையும் ஏலம் எடுத்துகிட்டு வந்து இப்போ பிரிக்கிறாங்க. பிரித்து தனித்தனியாக விற்றுருவாங்க. அதில் லாபம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. அப்படி உள்ள சிறு தொழிலாளிகளும் இருக்காங்க. சில பேர் வீட்டில் வந்து பெரிய விசேஷங்கள் இதுமாரி காரணங்களால் வந்து மொத்தமாக ஒரு பெரிய அன்னக்கூடையே ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போய் வீட்டில் சமைச்சு விருந்தே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சாதாரண ஒரு 500 ரூபா இருந்தால் போதும், ஒரு அன்னக்கூடையே வாங்கிடலாம். ஆனால் இந்த நேரத்தில், அதாவது இது தடை விதிக்கப்பட்ட நேரங்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருந்துச்சு இந்த நேரத்தில். ஆனால் நீங்கள் நார்மலான நேரத்தில் வந்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கே நிறைய அதிகமான மீன்களே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு இருக்கும். இந்த இடத்துலலாம் நடந்து போக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இன்னைக்கு அந்த ஃப்ரீயாக இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக வீடியோவே எடுத்துட்டேன் நான். இப்போ பாருங்கள், ஏலம் கேட்குறாங்க பாருங்க, ஏலம் விடுற இடம் இதுதான். எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கட்டுப்படியான ஏலத்தை கேட்பாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிட்டு போவாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. யார் அதிகமாக கேட்குறாங்களோ பாருங்க, ஏலம் மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. கை ஒரு அன்னக்கூட மீன் அப்படியே கொட்டிடுவாங்க, ஏலம் கேட்பாங்க, ஏலம் பிடிச்சின்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
அவங்களுக்கு கட்டுப்பணி ஆயிடுச்சுன்னா கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்த ஏலம் விடுற இதுக்கு போய், ஏன்னா எல்லா மீன் இந்த பாருங்கள், எல்லா மீனும் ஃப்ரெஷ் மீன் தான். அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீன் பார்க்கணுன்னா உங்களுக்கு வேணால் கிளியராக சொல்கிறேன். ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் இதாக வேணும்னா கண் வந்து கலங்கி இருக்காது, நல்லா கருப்பாக அப்படியே தெளிவாக தெரியும். ரெண்டாவது வந்து அந்த செவுலை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் கலரில் இருக்கும். இதுதான் ஐஸ் வைக்காமல் நல்லா லைவாக இருக்கக்கூடிய மீன். மற்ற மீனெல்லாம் கண் பிளர்ராக, அதாவது வெள்ளை அடித்து போயோ இல்லை அந்த செவுள் வந்து அழுக்கு கலரில் இருந்துச்சுனாலோ அது வந்து கெட்டு போன மீனுன்னு அர்த்தம். அதை பார்த்து, ஏன்னா இங்கே அப்படி ஒரு மீனை நான் இதுவரையிலும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த லெவலுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வரும். அந்த பாருங்கள், லாஞ்செல்லாம் ஆங்கர் அடித்து கிடக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாம் தார்ப்பா போட்டு மூடி வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு தான். ஏன்னா நம்ம வந்த நேரமாக என்னன்னு தெரியல, இருந்தாலும் எல்லா லாஞ்சும் இங்கே கடந்துச்சு. மற்ற நேரத்துலலாம் அந்த லாஞ்செல்லாம் இங்கே கிடக்காது, எல்லாமே மேக்ஸிமம் கடலுக்குள்ளே போயிடும். இந்த தடை விதிக்கப்பட்ட நேரத்தினால எல்லா லாஞ்சும் ஆங்கர் அடித்து கிடக்கு, எல்லாம் மூடி போட்டு வச்சுருக்காங்க. இந்த சின்ன சின்ன பைபர் போட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது மட்டும்தான் கடல் ரொம்ப ஆழத்துக்கு போகாமல் ஒரு 5 கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸில் போயிட்டு ஓரளவுக்கு சின்ன கைவலை மூலமாக பிடிச்சிட்டு வர மீன்கள் மட்டும்தான் இப்போ கிடைக்கிது. இப்போ பாருங்கள், இந்த வலையெல்லாம் அந்த லாஞ்சில் உள்ள வலையெல்லாம் எடுத்து சிக்கெடுக்கிறாங்க. உண்மையிலே இந்த வேலைக்கெல்லாம் நிறைய பொறுமை வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு வலை பிஞ்சிடக்கூடாது, ரொம்ப பார்த்து பொறுமையாக சிக்கெடுப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய வேலை தான். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கவர் பண்ணியே வச்சுட்டாங்க. நான் 2 மாதம், கிட்டத்தட்ட 2 மாதம் சும்மாவே ஆங்கர் அடித்து கிடக்கும் அந்த போட்டெல்லாம். சின்ன சின்ன பைபர் போட்ஸ் மட்டும்தான் உள்ளே போயிட்டு வரும் கடலுக்குள்ளே. அதுவும் கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு வரும். இதுதான் லாங்கு போகக்கூடிய ஒரு போட்டு. ஆனால் நம்ம வந்த நேரமாக என்னன்னு தெரில, நம்ம வந்ததுனால அந்த லாஞ்செல்லாம் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா லாஞ்ச் இருக்காது இந்த இடத்துல, எல்லாமே கடலுக்குள்ளே போயிடும். இப்போ வந்து இந்த பார்க்குறீங்க பாருங்கள், இந்த பைபர் போட்ஸ், இந்த பைபர் போட்ஸ் தான் கடலுக்குள்ளே போயிட்டு வரும். ஓரளவுக்கு கரையில் உள்ள மீன்கள் எல்லாம் வளைச்சி பிடிச்சி எடுத்துகிட்டு ஓரளவுக்கு வந்தாங்க. இந்த போட்ஸில் வரக்கூடிய மீன்கள் தான் இப்போ ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. அந்த போட்ஸில் வர மீனெல்லாம் அப்படியே போரா அள்ளி குமிப்பாங்க. இதில் வந்து கம்மியாக தானே வரும். அதனால் இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மீன்கள் தான் இதில் கிடைக்கிது. வாங்க, இதில் எப்படி மீனை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, அந்த மீனெல்லாம் எப்படி பிரித்து எடுக்கிறாங்கன்னு கிட்ட போய் நம்ம லைவாகவே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பைபர் போட் வந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அதில் அந்த கரையோரத்தில் தான் இந்த வலையெல்லாம் போடுவாங்க. ரொம்ப லாங்கில் போடுற அந்த ப்ளூ வலை பிரிச்சுட்டுனாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய போட்டில் உள்ள வலை. இது வந்து கை வலை. கரையோரத்தில் ஒரு 5 கிலோமீட்ரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த வலையை வீசுவாங்க. இந்த வலையில் சிக்கக்கூடிய அந்த பாருங்க சிங்கரால், அதுமாரி சின்ன சின்ன மீன்கள், கரையோரத்தில் உள்ள சின்ன சின்ன மீன்கள் மட்டும். சில நேரத்தில் இந்த பாருங்க கீழே ஒரு பெரிய மீன் கிடக்கு பாருங்க. இந்த அளவுக்கு சில நேரத்தில் அந்த கரையோரத்தில் பெரிய மீனெல்லாம் வந்துருச்சுன்னா அதுவும் சில இது மாட்டிக்கும். இந்த பாருங்க, ரொம்ப பொறுமை வேணும் இந்த வலையிலலாம். கொஞ்சம் வேகமாக எடுத்தாலும் கையை வெட்டிடும். அதனால தான் கையில் பக்கத்தில் ஒருத்தர் க்ளவுஸ் போட்டு எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த லெவலுக்கு நைஸான வலை தான் இதெல்லாம்.
மீன் வந்து பொறுமையாக அழகாக பார்த்து எடுக்கணும் பொறுமையாக. ஏன்னா வலையும் பிஞ்சிடக்கூடாது, ப்ளஸ் மீனும் பார்த்து பொறுமையாக எடுக்கிற அளவுக்கு பார்த்து பொறுமை வேணும் இந்த வேலைக்கெல்லாம். அந்த அளவுக்கு பொறுமையாக பார்த்து எடுத்து இருந்தாங்க. அதான் இப்போ தான் வந்துச்சு. கடலுக்குள்ளே போயிட்டு இப்போ தான் வந்து நிப்பாட்டினாங்க. பார்த்துருப்பீங்க, வந்துச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பக்கத்தில் நின்று இருந்த லாஞ்சு. இதுதான் அந்த ப்ளூ வலை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா, அது வந்து இந்த லாஞ்சில் தான் இருக்கும். அதுவும் கையால் வீச முடியாது. இந்த எக்யூப்மெண்ட் இருக்குது பாருங்கள், இந்த எக்யூப்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இது மூலமாக தான் அந்த வலையை வீசுகிறதும் அரிச்சு எடுக்கிறதும் இது மூலமாக தான் எடுக்க முடியும். ஏன்னா வெயிட்டு பயங்கரமாக ஒரு அரியில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய டேங்கர் லாரி அளவுக்கு மீனை அரித்து எடுத்துரும். அந்த லெவலுக்கு கெப்பாசிட்டி உள்ள இது. அதை எடுத்து உள்ளே ஐஸ் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மீனை வந்து லைவாக, அதாவது உயிரோடு பிடிச்சி அந்த ஐஸ்குள்ளே பேக் பண்ணி வச்சு அந்த மீன் சாகுறது அந்த ஐஸில் தான் சாகும். ஏன்னா அப்படி வச்சாதான் ஃப்ரெஷ்ஷான மீனாக இங்கே வந்து கிடைக்கும். கொஞ்சம் என்ன வியூவர்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற வித்தியாசமான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சேனலோட கனெக்டில் இருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Vinodkumar. Bye bye, see you.